ஹலோ பியூட்டிஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்போவில் உள்ள கருமைகள், முட்டியில் உள்ள கருமை, அப்புறம் வந்து கை விரல்ல இருக்கிற அந்த கருமை எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பேக்கை தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேக்கை வந்து உங்களோட முட்டி கருமைக்கும் எல்போ கருமைக்கும் மட்டும் இல்லாமல் உங்கள் கழுத்தை சுற்றி இருக்கிற கருமை இருக்குது பார்த்தீங்களா, கழுத்தில் இருக்கிற பிக்மெண்டேஷனும் கூட இந்த பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டெய்லி இந்த பேக்கை வந்து ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்டேஷனை எல்லாம் வந்து படிப்படியாக ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னோட டோனில் வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டையுமே வந்து கண்டிப்பாக இந்த pack வந்து கொடுக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நீங்கள் நல்லா ஒரு மசாஜ் வந்து கொடுக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு ஈவனாகவும் மாற்றி கொடுக்கும். இந்த பேக்கோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க.